எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த வள்ளி Kummi என்ற கலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கலை இல்லை, இது அனைத்து சமூகத்துக்குமான கலை. அது போக இந்த Kongu மண்ணில் ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை தமிழ் சமூகமான Kongu வேளாள கவுண்டர்களும் இந்த கலையை முதன்மையாக பயின்று ஒரு கலையாக ஆடுகிறார்கள், இல்ல அரங்கேற்ற நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு மனிதனாக பார்த்தா அது எல்லாருக்குமே புரியும். இந்த கலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கலை இல்லை, இது இந்த மண்ணின் மாண்பு. இங்கு வாழக்கூடிய Kongu நாடார்கள், Kongu வேட்டு கவுண்டர்கள் போன்ற பல சமூகங்கள் இந்த கலையை முதன்மையாக செய்கிறார்கள். அதில் முன்பே நாம் குறிப்பிட்டதை போல எண்ணிக்கை பெரும்பான்மைக்கு மற்றவர்கள் பார்வையில் அந்த சமூகம் மட்டுமே அப்படிங்கிற ஒரு பார்வைக்குள்ள வந்தாலும் யதார்த்தத்தோட சிந்திச்சா இது அனைத்து சமூகத்துக்குமான கலை. நாமே ஒரு காலங்களில் இந்த கலையினால் படிப்பறிவு பின்தங்கி போகும், இல்ல படிப்பறிவு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நாம் இது போன்ற கலைகளுக்கு கொடுக்கிறோமே என்று கருதிய காலமும் உண்டு. ஆனா அந்த சூழல் எல்லாம் என்று மாறி இந்த கலையில் நிச்சயமாக பெண் குழந்தைகள் சென்று கலந்துக்கும் போது அவங்களுக்கான ஒரு உடல் வலிமையும் ஒரு உடல் உறுதியும் மற்றவர்களுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜ் ஃபியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சூழல்கள் எல்லாம் தகர்ந்து அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கிறது என்பது யதார்த்தம். அதை போலவே தான் இந்த வள்ளி கும்மியை பயிற்றுவிக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அவர்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாங்க, என்ன சூழல்ல இருந்தாங்கன்னு ஒரு டேட்டாவே சென்செக்ஸோட அப்படி சென்செக்ஸ் டேட்டாவோட இன்னும் துல்லியமாக எடுத்து பார்த்தோமே ஆனால் அதில் பலருக்கு பல வருத்தங்களை கொடுக்கலாம். எல்லா சமூகத்திலையுமே நான் இந்த பகுதியில பயிற்றுவிக்கக்கூடிய எல்லா சமூக ஆசிரியர்களுமே. ஆனா ஒரு பட்டம் பயின்று பள்ளியில் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை இன்னைக்கு இந்த Kummi, அந்த வள்ளி Kummi ஆடக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஆசிரியர்கள் ரொம்பவே அதில் பலரும்லாம் ரொம்ப அறநெறியோடு வாழ்றாங்க, அது மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா ஒரு சிலர் தவறான, எல்லா சமூகத்திலையுமே இது நடக்குது, தவறான ஒரு நடவடிக்கைக்குள் செல்லாமல் அந்தந்த சமூகங்களை முன்னெடுத்து அந்தந்த பெண் பிள்ளைகளுக்கு தெளிவை கொடுக்கும் விதமாக அமைந்தா இன்னும் அது பெட்டரா இருக்குங்கிறது தான். ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் அதில் இருக்கக்கூடிய ஒரு எங்காவது நடக்கக்கூடிய ஒரு சில தவறுகளையும் வந்து நம்ம சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாமே ஒரு காலத்தில் இந்த வள்ளி கும்மியை எதிர்த்து கூட காணொலி போட்டிருக்கிறோம் இதே voice of kongunadu சேனல்ல. பட் அந்த காலங்களை மாறி இன்னைக்கு சூழலுக்கு நிச்சயமாக அது ஒரு தேவையாகவே கருத வேண்டிய நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்ன தேவை? வள்ளி கும்மியான்னா எல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னா ஒரு உடல் வலிமை கிடைக்குது, அதுலயும் நல்லது கிடைக்குது. ஆனா அதுதான் முழு நேர தொழிலாகவே மாறாமல் அது ஒரு பார்ட், நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பார்ட். அந்தந்த குலதெய்வ கோவில்களில், இப்ப என்னுடைய குலதெய்வ கோயில்ல நடக்குதுன்னா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் சென்று கலந்துக்கலாம், இல்லை என்னுடைய தாயினுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், என்னுடைய சொந்த கிராமம் பக்கத்து கிராமம் ஓகே. அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ நடக்கிற இடத்துக்கெல்லாம் செல்வதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா அது அந்தந்த குடும்பங்கள் சார்ந்து நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக பல இளைஞர்களின் எண்ணமாக இந்த இடத்தில் நாங்க பதிவு பண்றோம். அது போக இந்த வள்ளி கும்மிக்கு போறவர்கள் ரொம்ப ஒரு உடல் வலிவோடு இருக்கிறது போல ஒரு ஒழுக்கத்தோடையும் நடந்து இந்த சமூகத்துக்கான மாண்பாக ஒரு சிறப்பான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தா அது இன்னுமே சிறப்பா இருக்கும். அந்த வகையில் இந்த வள்ளி கும்மியை பொறுத்தவரை இந்த Kongu பகுதி முழுக்க இன்னைக்கு நிரம்பி நிற்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் பல்வேறு ஆசிரியர்கள். அதில் ஒரு முதன்மையாக ஆசிரியராக நான் கருதுவது திரு KKC Balu அவர்கள். பல இயக்கங்களின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் திரு KKC Balu அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் ரொம்ப தூய்மையானவர்களாகத்தான் நம்ம கருத வேண்டியிருக்கு. நிச்சயமாக அதைத்தான் நம்ம வந்து யதார்த்தத்தோட சொல்ல வேண்டியும் இருக்கு. அந்த கலைக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்ட பல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இந்த Kongu பகுதியில். எங்க நாமக்கல் பகுதியில பழனிவேல், இன்னும் ஒரு சில பேர் சொல்லலைன்னா ரொம்ப வருத்தப்பட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஸ்பான்டேனியஸா டக்குன்னு அவங்களுடைய நேம் இப்ப ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. பட் பல ஆசிரியர்கள் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்நாளையே இதுக்காக அர்ப்பணித்த ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. நிறைய குழுக்களாக வந்து இந்த வள்ளி கும்மிய ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தும் ஒரு கலையாக கொண்டு வர்றாங்க. ஒரு உடல் வலிமையை பெண்களுக்கு கொடுக்கும் கலையாகவே கொண்டு வர்றாங்க. இதை ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்கோம். It's okay. So இதுதான் யதார்த்தத்தோட நம்ம வந்து சிந்தித்து பார்த்தால் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அந்த வகை இந்த வள்ளி கும்மி எனும் இந்த கலை வரலாறு தொட்டு பார்த்தால் போருக்கு செல்வதற்கு முன்பு இல்ல போர் நடந்த பின்பு நம் பெண்கள் நடனமாடி அந்தந்த கோவில்களில் வழிபடும் ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா இறந்த வீடுகளில் கும்மி அடித்து ஆடுவதும் உண்டு. இறந்தவர்களை கடவுளாக பாவித்து அவர்களுக்கு முன்னால் கும்மி அடித்து ஆடும் நிகழ்வும் இந்த Kongu பகுதியில் இருப்பது என்பதை மறந்துட முடியாது. அதை போலவே முளைப்பாரி வைத்து, ஏன்னா முன்னோர் வழிபடும், முன்னோர்களை வழிபாடும் ஒரு சமூகம் அல்லவா, அதன் அடிப்படையில் தான் இறந்த வீடுகளிலும் கும்மி அடிக்கிறாங்க. இப்ப பலருக்கு என்ன சொல்றீங்க, இறந்த வீடுகளில் கும்மி அடித்து ஆடுவார்களா என்றால் நிச்சயமாக மாறுதட்டி கும்மி அடித்து ஆடும் நிகழ்வு இன்றளவும் உண்டு. எங்கள் நாமக்கல், கரூர், salem, ஈரோடு போன்ற பகுதிகளில் அது பிரதானமாக இருக்கிறது என்பதை மறுத்துடவே முடியாது. அப்படியான இந்த கலை என்பது மக்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள, தங்களை வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்க, எல்லாருக்கும் புரிகிற விதமா இன்னைக்கு தமிழ்ல சொல்லணும்னா இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ தங்களை வந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ள ஒரு நேரம் ஒதுக்கி அது ஒரு கலை வடிவில் ஆசுவாசப்படுத்திக்கிறாங்கன்னா அது இந்த கும்மி கலையின் வடிவில் தான். அப்படியான ஒரு அழகிய கலை தான் இந்த கும்மி கலை. அப்படிப்பட்ட இந்த கலை மேலும் இந்த கலைக்கு ஒரு மகுடம் சேர்க்கும் வகையில் 16,000 பெண்கள் அந்த மாநாட்டின் மீதும் இல்ல அந்த பல விடயங்களின் மீதும் அந்த இயக்கங்களின் மீதும் சில விமர்சனங்கள் நமக்கு இருந்தாலும் இதை மறுத்துடவே முடியாது. 16,000 பெண்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அதை சொல்லணும். அதுல மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க வந்துட்டாங்க, அது இது சில பெண்கள் வந்தாங்க அப்படிங்கிறதையெல்லாம் கடந்துட்டு ஏறத்தாழ அதில் 95 விழுக்காடு நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே கலந்துகிட்டு அந்த Kummi நிகழ்வை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஒரு தோராயமான கணக்கு போட்டுக்கிட்டா கூட ஒரு 15,000 பெண்கள் இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை மறுத்தரவே முடியாது. இது அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து வாழும் இனம் தானே. அதன் அடிப்படையில் ஒரு சில சமூகத்தை சார்ந்த பலரும் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. யாரையும் புறக்கணிக்கிறது இல்லை. அந்தந்த சமூகங்களுடைய சிறப்பை அந்தந்த நிகழ்வின் போது அவங்க எடுத்துரைத்து அந்த பெண்களுக்கான விழிப்புணர்வை கொடுத்து இந்த கூட்ட முறைகளை பற்றியும் இந்த சமூகத்தின் வாழ்வியல் பற்றியும் அந்த கும்மியிலேயே பாடல்களாக கொடுப்பது ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த 15,000 பெண்கள், 16,000 பெண்கள் கலந்து ஒரு உலக சாதனை நிகழ்த்தியது என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை தான், மறுத்தரவே முடியாது. அப்படியான அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பெண்களுக்கெல்லாம் அந்த இதில் அரசியல் இருக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கடந்துட்டு அந்த பெண்களை எல்லாம் அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கெல்லாம் சிறப்பு ஒரு நிகழ்வை அழைப்பதற்கு, இல்லை அவர்களுக்கான பரிசளிப்பதற்கு, இல்லை கேடயம் whatever it might be எதையோ அளிப்பதற்கு ஆளும் தரப்பை சார்ந்த முதல்வர் அவர்கள் வந்து இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக கோவை கொடிசியா மைதானத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியான கூட்டத்தை நடத்தவிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை அது சார்ந்துதான் இந்த காணொலியை இந்த இடத்துல பதிவிட்டிருக்கிறோம். இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் சொல்ல வருவது, ஒரு காலத்தில் கும்மியை எதிர்த்தோம். இன்று இருக்கக்கூடிய சூழலுக்கு அந்த Kummi ஒரு முறைப்படுத்தி நெறிப்படுத்தி அதை எல்லா சமூகமும் கொண்டாடினால் அந்தந்த பெண்களுக்கு, அந்தந்த சமூகம் சார்ந்த பெண்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. விழிப்புணர்வுனா என்ன? மாற்று சமூகத்திடமிருந்து விழிப்புணர்வா? அது ஒரு கார்னர் ஃபேக்டர். அதை கடந்து ஒரு விஷயத்தை எப்படி எளிதில் கடந்து வரணும், இல்ல உடல் வலிமை என்றால் என்ன, ஒரு பிறரின் மத்தியில் நாம எப்படி வந்து தனித்தோங்கி நிற்கணும், இல்ல நம்ம எதை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற பல விடயங்கள் அந்த Kummi நடனத்தின் வாயிலாக அவர்கள் கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் சார்ந்த வரலாறுகளையும் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாகவே அமைதுங்கிறதான் இந்த இடத்துல நாங்க பதிவு பண்றோம். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்த திரு ஈஸ்வரன் மற்றும் திரு KKC பால், நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய திரு KKC பால் அவர்கள், மற்றும் இந்த Kongu பகுதியில் எங்கு ஒரு சின்ன இந்த சமூகத்துக்கான இழுக்கென்றாலும் தன்னுடைய ஆதி காலம் தொட்டே குரல் கொடுத்திருந்தவர் திரு RD ஐயா அவர்கள். அதை தொடர்ந்து திரு சூரியமூர்த்தி அவர்கள், மறுத்தரவே முடியாத சமூக பற்றாளர். அதுபோக இந்த kongunadu மக்கள் தேசிய கட்சியை சார்ந்த பல்வேறு நிர்வாகிகள் இதை முன்னெடுத்து செய்யவிருக்கிறாங்க. இந்த விழா வெற்றி பெறட்டும். இப்போ சிட்டிங் எம்பியா இருக்கிறவங்க, முன்னாள் எம்பியா இருந்த திரு சின்ராஸ் அவர்கள், இப்போ எம்பியா இருக்கிற மாது மாமா அவர்கள், ஸோ அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா இன்னும் ஒரு பெட்டரான விஷயமாகவே இருக்கும். இது மேலும் இந்த Kongu பகுதியினுடைய வாழ்வியலுக்கு ஒரு மணிமகுடமாக அமையவிருக்கிறது என்பதை நம்ம உணர முடிகிறது. நன்றி.